அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். மேலும் எம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இவங்க யாருன்னா, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழர் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றவங்க யார்? அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பொண்ணு தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இவங்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் சகோதரிகள். ஆனா தாய் வந்து வேற வேற. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு வேற தாய், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வேற தாய். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் மேல எவ்வளவு பற்று வைத்திருந்தாங்க அப்படின்னா அளவு கடந்த ஒரு பற்று. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அவ்வளோ ஒரு நேசம் வச்சிருந்தாங்க. ரசூல்லா வந்து யாருமே எதுவுமே சொல்லிடக்கூடாது. ரசூல்லா வந்து இவங்க எவ்வளோ சிரமத்துல இருந்து குறைஷிகள் வந்து இவங்களை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ரசூல்லா எங்க, ரசூல்லாவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் தௌரு குகையில இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் எங்கன்னு சொல்லி அபூஜஹல் இவர்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ இவங்க சொல்றாங்க எனக்கு தெரியாது. ஆனா இவங்களுக்கு தெரியும், ஏன்னா ரசூல்லாவை ஏதாவது பண்ணிடுவாங்க, நம்மளோட தந்தை பத்தி கூட அவங்க அவ்வளோ கவலைப்படலை. ஆனா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. அந்த நிலைமையில எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அபூஜஹல் என்ன செஞ்சான் அப்படின்னா, அவங்கள காதுல அடிச்சோன்னே காதனியே கீழே கழண்டு விழுந்து அவங்க காதே பிஞ்சிருச்சு, அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க. அப்ப கூட அவங்க எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. இதை பார்த்து கோவம் அடைஞ்சு அபூஜஹல் வீட்டை விட்டு போயிடுறான். அந்த நிலைமையில குறைஷிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இஸ்லாத்து முஸ்லிம்களுக்கு வந்து இந்த மாதிரி குழந்தையே பிறக்காது, குழந்தையே பிறக்காதுன்னு ரொம்ப குறைஷிகள் கிண்டல் கேலி பண்றாங்க. அந்த நிலைமையில ரசூல்லா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்கிறானா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அப்துல்லாஹ் என்கிற ஒரு மகனை வந்து கொடுக்குறாங்க. அல்லாஹ் கொடுக்குறான். இந்த நிலைமையில குறைஷிகளுக்கு ஒரு பாடமா அவங்களுக்கு அப்துல்லா என்கிற ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு ரசூல்லாவே நான் தான் இந்த குழந்தைக்கு பேர் வைப்பேன்னு சொல்லி அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாங்க. இவங்களுடைய தந்தை பெயர் வந்து ஜூபைர். இவங்களும் இஸ்லாத்துல தான் இருந்தாங்க, நல்லவங்களா தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரசூல்லா வந்து என்ன செஞ்சாங்கன்னா, சூபைர் அவங்களுக்கு வந்துட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு பேரிச்சம்பழம் தோட்டத்தை கொடுத்துருந்தாங்க. அந்த பேரிச்சம்பழம் தோட்டத்துல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, பேரிச்சம்பழ கொட்டைகளை எடுத்து அதை வித்து இவங்க வந்து ஒரு குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையில ரசூல்லாக்கு வந்து இவங்களை பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. ஒரு பெண்ணா இருந்து இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு பணிப்பெண்ணை கொடுக்குறாங்க, அடிமை பெண்ணை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இவங்களுக்கு வந்து சிரமம் தீருது. இதுக்கப்புறம் எல்லாரும் நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது சூபைர் என்ன செய்யறாங்க, இவங்களை மன விடுதலை செஞ்சு தலாக் செஞ்சிடறாங்க. அந்த நிலைமையில இவங்களுக்கு ரொம்ப வருத்தம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, ரசூல்லா நம்ம கூட இருக்காங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்காங்க, நம்முடைய தீன் நம்ம கூட இருக்குன்னு சொல்லி அவங்க மகன் அப்துல்லா கூட வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அப்துல்லா என்ன செய்யறாங்கன்னா, மக்காவை அவங்க தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையில ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஒரு காஃபிர், அவன் என்ன செய்யறானா, மக்காவை முற்றுகையிட்டு, இந்த மாதிரி மக்காவை முற்றுகையிட்டு அங்க உள்ள பொருள் ஒரு ஆட்சி செய்யணும், நம்ம அந்த இடத்துல ஆட்சி செய்யணும்னு வந்து அந்த இடத்த முற்றுகையிடுறான். அப்போ அப்துல்லாஹ் வந்து இந்த மாதிரி தன்னுடைய அம்மா அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட சொல்றாங்க, எனது அன்னையே, என் தாயே, இந்த மாதிரி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இந்த மாதிரி மக்காவை வந்து முற்றுகையிட்டுட்டாங்க, நான் என்ன பண்றது? உன்னுடைய வேலை நீ போய் அந்த போர்ல கலந்துக்கிட்டு வீரமரணம் அடைஞ்சிரு, உன்னோட வேலை இதுதான், நீ வந்து அதை பத்தி ஏன் கவலைப்படுற, நீ அல்லாவுக்காகவும் ரசூலுக்காகவும் உன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சிரு அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். இது பயப்படல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஐயோ இப்படி வந்துட்டாங்களே, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமோ, நம்ம புள்ளதான் இந்த இடத்துல ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, ஆனா அவங்க வந்து இவங்க மரணமாகணும்னு ஆசை கிடையாது, ஏன்னா அவங்கள்ட்ட படம் பெருசா இருக்கு, ஆனா இவங்கள்ட்ட எதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தோல்வி அடைவோங்கிற ஒரு இது, அல்லாஹ் நானா ஜெயிக்கலாம் தான். அப்படி இருக்கும்போது அஸ்மா ரலியல்லாஹு என்னன்னா, நம்மளுடைய பையன் வீரமரணம் தானே அடைகிறான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள. அப்போ அப்துல்லா சொல்றாங்க, நான் மௌத்தா போனதுக்கு அப்புறமா என்னுடைய உடலை வச்சு அவங்களுடைய ஆத்திரத்தை தீர்த்துக்க மாட்டாங்களான்னு கேட்கும்போது, நீ மௌத்தா போனதுக்கு அப்புறம் உன்னுடைய மூச்சு நின்றதுக்கு அப்புறம் உனக்கு எங்க உணர்வு இருக்க போகுது, அப்புறம் என்ன நடந்தா உனக்கு என்ன, ஒரு ஆட்டை நம்ம சாக அடிச்சிட்டோம், சாக அடிச்சதுக்கு அப்புறம் அதை தோலை உரிச்சு அதுக்கு என்ன வழி தெரியவா போகுது? அப்படி இருக்கும்போது நீ மௌத்தா போனதுக்கு அப்புறம் உனக்கு எந்த உணர்வுமே இருக்காது, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற, நீ போய் போர்ல மரணமாகிடு அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். என்ன செய்யறாங்க அப்துல்லா, அவங்க சொல்ற மாதிரியே செஞ்சுட்டு சஹாபாக்கள் எல்லாருமே போருக்கு செல்லும் போது ஒரு கவச ஆடை அணிவாங்க. அதே மாதிரி அப்துல்லா அணியும் பொழுது அவங்க சொல்றாங்க, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நீ போய் போர்ல மரணம் தானே ஆக போற, எதுக்கு இந்த கவச ஆடை, இந்த கவச ஆடை வேஸ்டா போகுமே, கவச ஆடை அணியிறது வெற்றி பெற்றவங்களுக்கு, நீ போய் மரணம் தானே அடைய போறேன்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கும்ல அப்படின்னு சொல்ற போது அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எனக்கு எந்த ஆறுதலும் இல்லை, நீ திரும்ப வருவேன்னு எனக்கு நம்பிக்கையும் இல்லை, நீ இதை தூக்கி கலட்டி எறிஞ்சிட்டு போ, நீ வீர மரணம் அடையிறது தான் உன் வேலைன்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. இதை கேட்டு வீர உணர்ச்சி அடைஞ்சு அப்துல்லாவும் போறாங்க, தன்னுடைய குதிரையில போறாங்க, போய் அங்க போற செய்யறாங்க, வீர மரணமும் அடைஞ்சிடுறாங்க, ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்துக்கு அவங்க வந்துடுறாங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்களையும் அவங்க குதிரையும் தலைக்கீழ தொங்க விட்டுருக்காங்க கொலை பண்ணி. அந்த நிலைமையில 3 நாள் கழிச்சு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து பாக்குறாங்க, ஒரு 2 அடிமை பெண்ணோட பார்த்துட்டு ரொம்ப ஒரு மனசுல கஷ்டம் இருக்கு, ஆனா அவங்க அதை வெளியில சொல்லிக்காம அல்லாஹ் இருக்கான் என் கூட, உனக்கு அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்ப ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்யறான் அப்படின்னா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு ஒரு ஆளை அனுப்பி வர சொல்றான். அஸ்மா ரலியல்லாஹு அவங்க வர முடியாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ஆளை அனுப்பி வரலன்னா தலைமுடியை புடிச்சு இழுத்துட்டு வருவேன்னு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொல்றான். அந்த நிலைமையில அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அதிகாரம் எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே என்று கூறுகிறார்கள்.
அப்போ ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப்க்கு ரொம்ப கோபம் வந்து அஸ்மா ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு போறாங்க. உங்க மகனையே நான் கொலை பண்ணிட்டேன், அப்ப கூட உனக்கு பயம் இல்லையா? ஒன்னை இரவு செய்யறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிட போகுதுன்னு கேட்கும் போது அதுக்கு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நீ என்னுடைய மகனுடைய இந்த உலகத்து வாழ்க்கையை நாசமாக்கிட்ட, அவன் உன்னுடைய மறுமை வாழ்க்கையை பாழ்படுத்திடுவான். மறுமைங்கிற ஒரு வாழ்க்கை இருக்குன்னே குறைஷிகள் ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு இருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, மறுமையில என் பையன் வெற்றி பெற்றுருவான் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. நீ என்னுடைய மகனை தாத்துன் நிதாக்கைன்னு சொல்லி நீ என்னுடைய மகனை கேலி கிண்டல் செஞ்சியாமே, உன்னுடைய கூட்டத்தார்கள் கிண்டல் செஞ்சாங்களாமே அப்படின்னு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. இந்த பேர் எனக்கு யார் வச்சது தெரியுமா? என்னுடைய ஹபீப் எனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வச்சது. எனக்கு பிடிச்ச ஹபீப் வச்ச பேரை நீ எப்படி கிண்டல் பண்ணலாம்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. அவங்க வச்ச பேருக்கு கூட அவங்க அவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்கன்னா அப்ப ரசூலுல்லாஹ் மேல எவ்வளவு ஒரு பற்று வச்சிருப்பாங்க. அந்த நிலைமையில சொல்றாங்க, தாத்து நிதாக்கைன்னு சொல்லி நீ கிண்டல் பண்ணியா, அது என்னுடைய ஹபீப் எனக்கு வச்ச பேரு சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இதை பேச முடியாம அவங்க வாயை அடைச்சு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் போயிடுறான். திரும்ப ஒரு வாரம் கழிச்சு அவங்களுடைய மகன் அப்துல்லாஹுடைய உடம்ப யூதர்கள் அடக்கம் செய்யற இடத்துல தூக்கி வீசிடுறாங்க. இது கேள்விப்பட்ட அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, வந்து அவங்கள தூக்கிட்டு வீட்டுக்கு போய் குளிப்பாட்டுறாங்க. ஐயோ, இந்த விஷயம் கேளுங்க. குளிப்பாட்டும் பொழுது அவங்களுடைய உடம்புல ஒவ்வொரு பாகமா வருது கலண்டு கலண்டு. அப்படி ஒரு அவங்க உடம்ப மௌத்தா, அவங்க சொன்ன மாதிரியே மௌத்தா போனதுக்கு அப்புறம் அவங்க உடம்ப வந்து வஞ்சகம் செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய கோபத்தை தீர்த்திருக்காங்க அந்த உடம்ப வச்சு. அந்த ஒரு இதுலயும் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? யா அல்லாஹ், என் மகன் உனக்காகவே தான் இந்த உயிரை உற்றான், இதற்கு நீ அவனுக்கு நல்ல கூலியை கொடு, இந்த உடல்ல அவனுக்கு வந்து பரக்கத் செய்ய, அவனுக்கு வலி இல்லாம பரக்கத்தை கொடுன்னு சொன்னாங்களாம். சுபஹானல்லாஹ், என்னுடைய பையன் வஃபாத் ஆயிட்டான், உன்னாலதான் போர் செஞ்சு வஃபாத் ஆயிட்டான், உன்னுடைய ரசூலுக்காக தான் போர் செஞ்சு வஃபாத் ஆயிட்டான்னு சொல்லாம என்னுடைய பையனுக்கு நீ சொர்க்கத்தை கொடுன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல அவ்வளவு ஒரு பொறுமை. குளிப்பாட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க நல்லடக்கம் செய்யறாங்க. சுபஹானல்லாஹ், அவங்களுடைய பையன் உயிரையே தியாகம் செஞ்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய இது. அவங்க இதை கேளுங்க, அவங்க வஃபாத்தாகி ஒரு வாரத்திலேயே இவங்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. 100வது வயசுல இவங்களை வந்து சொல்றாங்க, சுவனத்து கிழவியில இவங்களும் ஒருத்தவங்க அப்படின்னு சொல்றாங்க. சுவனத்து கிழவிகள்ல யார் போறாங்களோ அவங்களோட சேர்ந்து இவங்களும் சொர்க்கத்துக்கு போவாங்க. இவங்களும் சரி, இவங்களுடைய பையனையும் ரசூலுல்லாஹ் மேல பற்று உள்ளவங்களா தான் வளர்த்திருக்காங்க. அப்போ நாம ரசூலுல்லாஹ் மேல எவ்வளவு பற்று வைக்கணும். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல சஹாபாக்கள் வச்ச மாதிரி, இறைநேசர்கள் வச்ச மாதிரி, வலிமார்கள் வச்ச மாதிரி அவங்களுடைய உம்மத்து நாமளும் அவ்வளவு பற்று வைக்க வேண்டும் ரசூலுல்லாஹ் மேலேயும் அல்லாஹ் மேலேயும். இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நம்மை படைத்த இறைவனின் மீதும் அதிக அதிகமாக ஹுப்பும் பாசமும் வைக்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.